என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற எந்த விஷயமுமே இப்பொழுது சரியானதாக இல்லை. ஏன் என்று உன் பிரத்யங்கரா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை பலவிதமான கஷ்டங்களை உனக்கு தருகின்ற பொழுதெல்லாம், மேலும் மேலும் பல வேதனைகளை உனக்கு தருகின்ற பொழுதெல்லாம், இதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்ததும் தடுமாறச் சென்று கொண்டிருந்ததும் போதும். இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய பிரத்யங்கராவினுடைய அன்பினாலும் அருளினாலும் நீ எதை பெற வேண்டும் என்று முடிவு செய்திருந்தாலும் நிச்சயமாக அது உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரம் என் பிள்ளைக்கு நேரம் சரியில்லை, என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எதுவும் சரியில்லை எனும் பொழுது என்னவென்று அதனை கவனிக்க வேண்டும். என் குழந்தை என்னவென்று அதனை யோசிக்க வேண்டும் அல்லவா? நான் எதையும் அவ்வளவு சாதாரணமாக சொல்லிவிட மாட்டேன். தெய்வங்கள் யாராக இருந்தாலுமே எந்த ஒரு விஷயத்தையும் உன் மனம் வேதனைப்படும் என்று தெரிந்தால் அதை அவ்வளவு எளிதில் உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் சில விஷயங்கள் உனக்கு தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளுக்கு உனக்கு முடிவுகள் கிடைக்கும் என்றால் அது எவ்வளவு பெரிய வேதனைகளை கொடுக்கின்ற விஷயமாக இருந்தாலுமே என் குழந்தை கட்டாயமாக நீ அதனை என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். தெரியாமல் விட்டுவிட்டு வாழ்க்கையின் துன்பங்களை தேடி அலையாமல் தெரிந்து கொண்டு அந்த பிரச்சனையை அன்றோடு முடித்து வைப்பதுதானே நல்லது. நேரம் சரியில்லை என்று சொல்லும் பொழுதே என் குழந்தை நீ விழித்து கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் அதற்காக மனம் வருந்தக்கூடாது. நமக்கு ஏதோ கஷ்டம் வரப்போகிறது என்று சொல்லி நீ வேதனைப்படக்கூடாது. நான் நடப்பதை உள்ளபடி சொல்லிவிடுகின்றவள். உன்னிடத்தில் எதையும் நான் ஒளித்து மறைத்து வைக்க எண்ணவில்லை. உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று நான் தெரிந்து வைத்திருக்கும் இந்த நேரம் இனி உன்னை தேடி நான் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரமும் நீ உனக்கானவற்றையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள என் நேரமும் தயாராக இருந்து கொண்டே இரு. இந்த பிரத்யங்கரா இன்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயமானது எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தரும். உனக்கான மாற்றத்தை எப்பொழுதும் உனக்கே உனக்கென நிச்சயமாக தந்துவிடும். இந்த நொடி என்னவானது என்று சொல்லி என் குழந்தை நீ எண்ணி எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல் உன் அம்மா சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். ஏன் தெரியுமா? நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் சரியாக படாத பொழுது ஒன்று அந்த இடத்திலிருந்து விலக வேண்டும், அல்லது அந்த விஷயத்திற்குள் தலையிடாமல் இருக்க வேண்டும். நம்மை தேடி வருவது என்னவென்று நாம் புரிந்து கொள்ள துணிந்து நிற்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சந்தோஷம் என்ற ஒன்றை நாம் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த சந்தோஷம் எப்பொழுதுமே உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டும் என்றால் உன்னுடைய மனநிலை எப்பொழுதுமே சரியாக இருக்க வேண்டும். உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் சரியானதாக இருக்க வேண்டும். என் பிள்ளையை பிரத்யங்கரா சொல்வது போல நீ நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு ஒரு முறை உன்னால் சென்று வர முடியுமா என்று முயற்சி செய்து பார். ஏனென்றால் ஒரு முறை நீ இந்த இடத்திற்கு சென்று வந்து விட்டாயானால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் மிகுந்த சந்தோஷம் பிறக்கும். உனக்குள் மிகுதியான நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதை எதை எல்லாமோ தாண்டி வந்து விட்ட என் பிள்ளைக்கு இது ஒன்றும் அத்தனை பெரிய காரியம் அல்ல. இது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயம் அல்ல. இதையெல்லாம் தாண்டி நீ நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் புரிந்து கொண்டு இதிலில் உனக்காக நீ கட்டுப்பட்டு நடந்து எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை நடத்திவிட துணிந்துவிடு. உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு அத்தனையையும் நான் நிறைவாகச் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு அத்தனை விஷயங்களையும் நான் உறுதியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய்.
இந்த பிரத்யங்கரா இன்று நான் சொல்கின்ற இந்த விஷயம் என் பிள்ளையே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த மாறுதலை கொடுக்கிறதல்லவா? உன்னை சுற்றி சுற்றி நடப்பதையெல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்கிறதல்லவா? ஏனென்றால் நம் மனதிற்கு வேதனைகளும் காயங்களும் அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு இந்த வேதனைகளுக்கும் காயங்களுக்கும் ஆறுதலை கொடுக்கின்ற ஓரிடம் என்ற ஒன்று நிச்சயமாக எல்லோருக்குமே இருக்கும். அந்த இடத்திற்கு நாம் சென்று வந்து விட்டோமானால் நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில் பல நல்ல மாற்றங்கள் வரும். உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற பல குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து உனக்கு பல நன்மைகள் நடக்க தொடங்கிவிடும். என் பிள்ளையே, என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ எப்பொழுதுமே மனதிற்குள் எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு இந்த பிரத்யங்கரா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ உணர்ந்துவிட தயாராகிவிட வேண்டும். சட்டென்று இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட போகிறது என்று சொன்னால் நிச்சயமாக அதனை நீ சரியான புரிதலில் கொண்டு உனக்கான மாற்றங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நமக்கு நேரம் சரியில்லை என்று இன்னொருவர் சொல்லித்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதல்ல. நாமாகவே நமக்கான நேரத்தை என்னவென்று உருவாக்கி கொள்ள தயாராகிவிட வேண்டும். நமக்கான மாற்றத்தை நிறைவுபடுத்தி கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். உன்னை சுற்றி நான் நடத்துவது, உன்னை சுற்றி நான் கொடுப்பது என்னவென்று நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் பயணப்படுகின்ற இந்த நேரங்களில் உனக்கு வருகின்ற இன்னல்களிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து விட்டேனானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் தெளிவுபடுத்திவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் இந்த நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்துவிடும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் யோசித்து கொண்டு என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாவற்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை உன்னிடத்தில் கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நான் சொல்கின்ற இந்த வேளை இனி எல்லா நிலையிலும் உன்னை நீ தயாராக வைத்திரு. எல்லா சூழ்நிலையிலும் உன்னை நீ நிறைவாக வைத்திரு.
நீ கடந்து வந்த பாதைகள் அத்தனையும் உனக்கு கொடுத்த வேதனைகள் போதும். இனிமேல் நீ நிச்சயமாக ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்து விட வேண்டும். யாரும் உன் முன்னால் வந்து நீ இப்படி இருக்கிறாய் என்று சிரிக்கின்ற நிலைக்கு உன்னை நான் கொண்டு வந்து விட மாட்டேன். நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியானபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மனதில் பாரம் அதிகமாக இருக்கும் பொழுது, மனதில் வேதனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது, துன்பங்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுக்கும் பொழுது, உன் கஷ்டத்தை இறக்கி வைக்க நீ செல்ல வேண்டிய இடமானது உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பூஜை அறை அல்லது உன்னுடைய குலதெய்வத்தின் சன்னதி. இதையெல்லாம் என் பிள்ளை தேடிச் சென்று உனக்கானவற்றை நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு மாற்றத்தையும் உனக்கு தரும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வெளியே எடுத்து உனக்குள் பல உண்மைகளை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். நாம் நினைத்ததும் நாம் எதிர்பார்த்ததும் எப்பொழுதுமே நமக்கு நாம் விரும்பிய விஷயங்களை கொடுக்கும் என்பது உண்மை என்றால் இனிமேல் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையும் இழக்க மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை நீ விட்டுவிட மாட்டாய் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை சுற்றி இந்த பிரத்யங்கரா இந்த நேரம் மீண்டும் மீண்டும் வருகிறேன் என்றால் ஏதோ ஓரிடத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை யாரோ ஒருவரால் பாதிப்புக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதுமே உனக்கு நேரம் சரியில்லாததை உணர்த்துகிறது என்றால் நீ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை தெளிவாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. என் குழந்தையே, நான் உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம் நான் உனக்கான மாற்றங்களை நிச்சயமாக நல்லபடியாக தர தயாராகிவிட்டேன். என் குழந்தையே, நீ மனமுடைந்து எதற்கும் கலங்கி நிற்காமல் மிகுந்த சந்தோஷத்தோடு எப்பொழுதும் நல்லபடியாக வாழ கற்றுக்கொள். நேரம் சரியில்லாதது போலவும் உனக்கு நடப்பது எதுவும் சரியில்லாதது போலவும் உனக்கு தோன்றுமேயானால் நிச்சயமாக உடனே அதிலிருந்து நீ மீண்டு வர தெய்வத்தின் துணையை தேடு. எந்த ஒரு மனிதனிடத்திலும் இருந்தும் உனக்கான நம்பிக்கையை பெற முடியும் என்று நீ நினைத்து விடாதே. இதுவெல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கான சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான நேரங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து தருகின்ற அத்தனை வெற்றிகளையும் உறுதிப்படுத்தி என் குழந்தை, நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தை நீ தேடத் தொடங்கு. யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் சோதித்து விட முடியாது. யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் வேதனைப்படுத்தி விட முடியாது. உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நிச்சயமாக என்னவென்று உணர்த்திவிட தயாராக இருக்கிறேன். எதையுமே உணர்ந்து உன்னை தேடி வரும் பொழுது நீ அத்தனைக்கும் இந்த வாழ்க்கையை தயாராக வைத்திரு. அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக தெளிவுபடுத்தி கொண்டே இரு. இனி என்னாலும் நான் உன்னுடைய சந்தோஷத்தில் உடனிருந்து உனக்காக கை கொடுத்து உதவுவேன் என்பதனை புரிந்து கொள். குலதெய்வம் யாரென்று தெரியாத பிள்ளைகளுக்கு உன்னுடைய இஷ்ட தெய்வம்தான் உன் குலதெய்வம். மனதார எண்ணிக்கொண்டு ஒரு மஞ்சள் துணியில் பதினோரு ரூபாய் நாணயத்தை முடிந்து வைத்து நீ மனதார வேண்டிக்கொள். எப்பொழுது உன் குலதெய்வத்தின் சன்னதிக்கு செல்கின்ற வாக்கியம் உனக்கு கிடைக்கின்றதோ அப்பொழுது என் குழந்தை இந்த பணத்தை அவர்களுக்கு மங்களகரமான பொருட்களை வாங்கி கொடுக்க நீ பயன்படுத்திக்கொள். உனக்கு நல்லது நடந்தே தீரும். நல்ல விஷயங்களும் நல்ல மாற்றங்களை கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் பிரத்யங்கரா சொன்ன விஷயம் இப்பொழுதாவது உனக்கு புரிந்ததா? நீ மனதில் குழப்பம் அதிகமாக நிலவும் பொழுதும், நமக்கு எதுவுமே சரியில்லை என்று தோன்றும் பொழுதும் தெய்வத்தை சரணடைந்து விடு என்று நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். தெய்வம் என்றும் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் என்னாலும் உனக்கு துணை நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக சரியான புரிதலில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இந்த வாழ்க்கையில் உன்னை என்னாலும் பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, தெளிவான எண்ணங்கள் உனக்கு மிகுந்த மாற்றத்தை கொடுக்கும். தெளிவான எண்ணங்கள் மிகுந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். மனநிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இருக்க தயாராக இரு. நான் உன்னை சந்தோஷத்திற்கு அழைத்து வருவேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.